அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் விஜயகுமார். நான் உதவி பேராசிரியராக பணியாற்றி வருகிறேன் இந்துஸ்தான் கலை அறிவியல் கல்லூரி, கோயம்புத்தூர். வாகை தமிழ்ச் சங்கத்திற்கு வணக்கங்களும் நன்றிகளும். எனது தலைப்பு வந்து இலக்கியங்களில் ஆறுபடை வீடுகள். ஆய்வுச் சுருக்கம். முருகனின் வரலாறு மிகவும் தொன்மையானது. அவை இலக்கியங்களின் வழி ஆராய்ந்து பார்த்தால் முருகனின் கோயில்கள் மிக முக்கியமாக இடம்பெறுவது ஆறுபடை வீடுகளாகும். இக்கோயில்கள் எழுந்த புராண வரலாற்றையும் முருகனின் அடியார்கள் இயற்றிய கதைகள் மூலம் உலகிற்கு உணர்த்திய தத்துவங்களையும் கண்டறியும் நோக்கில் முருகனின் கதைகளை இலக்கியங்களின் மூலம் ஆறுபடை வீடுகளான திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை, திருத்தணி, பழமுதிர்ச்சோலை போன்றவற்றில் முருகனின் சிறப்புகள், அக்கோயிலின் வரலாறு போன்றவற்றை ஆராய்வதாக அமைகின்றது. முன்னுரை. இலக்கியங்களின் வாயிலாக முருகன் என்று சொல்லும் முருக வழிபாடு எவ்வாறு அமைந்துள்ளன என்பதையும் சான்றுகளின் வழி முருக பெருமானுடைய பிறப்பு, முருகனின் பெயர்கள், திருமணம், கோயில்கள், வழிபாடு, ஆறுபடை வீடுகள் குறித்த நிகழ்வுகள் முருக வழிபாட்டினை உயர்த்தி காட்ட சான்றுகளாக எடுத்துக்காட்டுகின்றன. முருகனின் பிறப்பு. முருகனின் பிறப்பு பார்த்தா சிவனின் பார்வதியோடைய மகனாக காணப்படுகிறார் என திருமுருக ஆற்றுப்படையில் வந்து பாடல் வந்து இருநூத்தி ஐம்பத்தி ஆறாவது வரியில வந்து ஆள்கேழு கடவுள் புதல்வன் என்று குறிப்பிடப்படுகிறது. சிவபெருமான் தனது நெற்றிக்கண் நெருப்பினை வெளியிட அதை தாங்கிய வாயு பகவான் சரவண பொய்கையில் விட்டார். அந்த நெருப்புகள் ஆறு குழந்தைகளாக கார்த்திகை பெண்களிடம் வளர்ந்தனர். அன்னையான பார்வதி ஆறு குழந்தைகளையும் ஒரு சேர அணைக்கும் பொழுது ஆறு முகனாக தோன்றினார் என்று இந்து சமய நூல்கள் கூறுகின்றன. முருகன் பிறந்த அன்று இந்திரன் முருகனுக்கு எதிராக மாறி அவற்றை கொல்வதற்கு தனது வஜ்ராயுதத்தை ஏவ அந்த ஆறு குழந்தைகளும் உடனே ஒன்றாகி ஆறு முகங்களும் பனிரெண்டு கைகளும் கொண்ட முருகனாக காட்சியளித்தார். இரு இந்திரனுக்கு எதிராக ஒன்று சேர்ந்தவர்கள் அந்த குழந்தைக்கு தமது உடலின் ஒரு பாகத்தை எடுத்து ஆயுதமாக்கி கொடுத்தார்கள். அவையே மறியும் மஞ்சையும் வானரச் சேவலும் பொறிவரி சாபமும் மரணும் வாளும் செறி இலை ஈட்டியும் குடாரியும் கணிச்சியும் தெருகதிர் கனலியும் மாலையும் மணியும் என்று பரிபாடல் வரிகள் மூலியமா நம்ம வந்து அறிந்து கொள்ள முடிகின்றது. என்ற பாடல்களில் வந்து அதாவது முருகனுடைய ஆயுதங்களாக என்னென்ன சொல்கிறாங்கன்னா வந்து ஆடு, மயில், வில், சேவல், வாள், மான், வேல், கம் வேல்கம்பு, கோடாரி, மறு, கண்காளி, பூக்கள் மற்றும் மணிகள் இவற்றை வந்து பனிரெண்டு கைகளில் ஏந்தி கொண்டு முருகன் வந்து காட்சி தந்தது என வந்து படிபாடல் வந்து பரிபாடல் வந்து சுட்டுகின்றது. மேலும் முருகன் குறித்த தொன்ம கதைகளும் இப்பாடலில் இடம்பெறுகின்றன. அதாவது இவர் கணங்களின் அதிபதியான கணபதிக்கு தம்ப தம்பியாக கருதப்படுகிறார். மேலும் முருகனுக்கு இந்திரன் மகளான தெய்வானை, குரத்தி பெண்ணான வள்ளி என்ற இரு பெண்களையும் மனைவிய மனைவியாக கொண்டவர். தமிழர்களான் தமிழர்களின் குறிஞ்சி தெய்வம் நில தெய்வமான முருகனை வந்து வழிபாட்டில் வந்து சைவ கணத்தோடு வந்து இன்றைய காலங்களில் வந்து இணை இணைத்து கொண்டதாக வந்து ஒரு வரலாற்று ஆசிரியர் வந்து கூறுகின்றார்.
முருகனின் பெயர் காரணம். முருகு என்ற சொல்லிற்கு அழகு, இளமை என்று பொருள்படும். ஆகவே முருகன் என்றால் அழகன் என்பதாகும். தமிழ் மொழியில் உள்ள மெல்லின, இடையின, வல்லின மெய் எழுத்துக்களுடன் உ என்னும் உயிரெழுத்து ஒவ்வொன்றுடனும் சேர்ந்து முருகு, அதாவது இம்மு கூட்டல் உ, இரு கூட்டல் உ, இக்கு கூட்டல் உ என்று முருகு என்றதனால் இம்மூன்றும் இச்சா சக்தி, கிரியா சக்தி, ஞான சக்தி என இவைகளை குறிக்கும் என்று சொல்கிறாங்க. இப்போ முருகனுக்கு வந்து வேறு பெயர்களாக வந்து நிறைய பெயர்கள் இருக்குது. அதில் ஒரு சில பெயர்கள் பார்க்கலாம். சேயன்னா வந்து சேய் என்றால் குழந்தை அல்லது மகன் எனவும் பொருளை சொல்கிறாங்க. அயலவன்னா வந்து வேற்படை உடையவன் சொல்லி சொல்கிறாங்க. ஆறுமுகன்னா ஆறு முகங்களை கொண்டவன் சொல்கிறாங்க. முருகன்னா அழகுடையவன், அனைத்து சக்திகளையும் பெற்றவன் அப்படின்ற பொருளை சொல்கிறாங்க. குமரன்னா வந்து குமர பருவத்தில் வந்து கடலாக கடவுளாக எழுந்தருளி இருப்பவன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. குகன்னா அன்பர்களின் இதயமாகிய குகையில் எழுந்தருளி இருப்பவன் சொல்லி சொல்கிறாங்க. இப்போ காங்கையன்னா கங்கையால் தாங்கப்பட்டவன் அல்லது கங்கையின் மகன் சொல்கிறாங்க. வேலூரவன் அப்படின்னா வள்ளியை மணந்ததாலும் அசுரர்களை அழிக்க முதன் முதலில் வேல் கொண்டு தோன்றியதாலும் வேலூரன் என பெயர் பெற்றார். அடுத்து இப்போது சரவணன் பார்க்குறப்ப வந்து சரவண பொய்கையில் வந்து பிறந்தார் பார்த்தீங்களா, அந்த சரவண பொய்கை அப்படி சரவண பொய்கையில் தோன்றியதால் அப்படி சொல்கிறாங்க. இப்போ வேலன்னா வேலினை ஏந்தியவன். அடுத்தது சுவாமிநாதன், கந்தன், இந்த மாதிரி கார்த்திகேயன், சண்முகன், தண்டாயுதபாணி, தஞ்சபா த தஞ்சபாணி, அப்புறம் கதிர்காமன், முத்துவேலன், வடிவேலன், சுப்பிரமணியன், மயில் வாகனன், இந்த மாதிரி வந்து முருகனுக்கு வந்து பல பெயர்களை வந்து சொல்கிறாங்க நம்ம தமிழ் இலக்கியங்களில். அதில் பார்த்தீங்கன்னா வந்து தமிழுக்கு இப்படி பல பல்வேறு பெயர்கள் வந்து இருந்தாலும் அந்த ஒவ்வொரு பேருக்கும் வந்து ஒவ்வொரு அர்த்தங்களை வந்து நம்ம இலக்கியம் நம்ம வந்து பார்க்க முடிகின்றது. இப்போ முருகன் மேலே பார்க்குற தமிழ் கடவுள் முருகன் சொன்னாலே அளவில்லா பக்தியை வந்து ஆழ்மனதில் வந்து வச்சுருக்காங்க. தகப்பனுக்கே பாடம் புகட்டியவன் தகப்பன் சுவாமி என்பதாலேயே எல்லோருடைய மனதிலும் அன்பு குழந்தையாக இருக்கின்றான் அப்படின்னு சொல்லியும் சொல்கிறாங்க. இப்போ முருகனின் பெயரை வந்து உச்சரிக்கும் பொழுது இன்பமும் பக்தியும் அதிகரிப்பதால் மன அமைதி வந்து கிடைக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ முருகனிற்கு வழிபா வழிபாடு முருகன் வழிபாடு இப்போ முருகன் வழிபாடு வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முருகன் வழிபாடு செய்பவர்கள் தமிழர்கள் தான். இவங்க வந்து தமிழ் கடவுள் என்றும் அழைக்கப்படுகிறார். யார்? முருகனை வந்து. இவர் அன்பின் ஐந்தினியில் தலையாகிய குறிஞ்சி நிலத்தின் கடவுளாவார். பண்டைய காலத்தில் கௌமாரம் எனும் தனித்த மதமாக இருந்த முருக வழிபாடு தான் பின்பு இந்து சமயத்துடன் இணைந்தது. முருகனை விரும்ப தெய்வமாக அதிக பக்தர்கள் வழிபாடு செய்து விரதங்களை கடைபிடிக்கின்றனர். தைப்பூசம், பங்குனி உத்தரம், அப்புறம் கிருத்திகை, சஷ்டி போன்ற விரத நாட்களில் முருகனை மனமுருகி வழிபட்டால் நன்மைகள் நிகழும் என்று மக்கள் வந்து சொல்கிறாங்க. இப்போ இலக்கியங்களில் முருகன் இலக்கியங்களில் முருகன் பார்க்குறப்போ வந்து சங்க இலக்கியம், சைவ இலக்கியங்கள், வைணவ இலக்கியங்கள், சித்தர் இலக்கியங்கள், சிற்றிலக்கியங்கள், பிள்ளைத்தமிழ் போன்ற இலக்கியங்களில் முருக கடவுளின் நிகழ்வுகள் வந்து பல்வேறு வகையில் வந்து இடம்பெறுகின்றன. அது அப்படின்றத நம்ம பார்க்க முடியுது நம்மளால். ஆனால் தமிழகங்களில் வந்து சங்க காலத்திலிருந்தே முருகன் என்று சொல்லும் முருக வழிபாட்டையும் காணலாம். இப்போ தமிழ் சமூகத்தில் நில தெய்வமான முதலில் வந்து வழிபட்டனர் என்பதை சொல் தொல் தொல்காப்பியர் என்ன சொல்கிறாருன்னா வந்து மாயோன் மேய காடுறை உலகமும், சேயோன் மேய மைவரை உலகமும், வேந்தன் மேய தீம்புணல் உலகமும், வருணன் மேய பெருமணல் உலகமும் அப்படின்னு சொல்லி தொல்காப்பியர் வந்து சொல்றாரு. அதாவது அகத்திணை நூற்பால் வந்து தெய்வங்கள் வந்து நிலத்தின் அடிப்படையில் பிரிக்கிறத வந்து நாம் இங்கே பார்க்கலாம். இதில் குறிஞ்சி நில கடவுளை வந்து முருகனாக வந்து சொல்கிறாங்க. இப்போ இலக்கியங்களில் வந்து ஆறுபடை வீடுகள் இருக்குது பார்த்தீங்களா? அந்த ஆறுபடை வீடுகள்னு பார்க்குறப்ப வந்து முருகப்பெருமானுடைய ஆறுபடை வீடுகளில் எழுந்தருளி இருக்கின்றான் என்ற வழக்கு பழங்காலமாக அமைந்துள்ளது. அவற்றுள் திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை, திருத்தணி, பழமுதிர்சோலை இதுவே வந்து ஆறுபடை வீடுகளாக சொல்கிறோம். இப்போ திருப்பரங்குன்றங்கள் வந்து எந்தெந்த இலக்கியங்களில் வந்து நமக்கு வந்து பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஆறுபடை வீடுகளில் முதல் படை வீடு தான் திருப்பரங்குன்றம்னு சொல்கிறோம். இங்கே என்ன நிகழ்வு நடந்ததுன்னா, சூரபதுமனை வந்து போரில் வெற்றி பெற்ற பின்னர் இந்திரனின் மகள் தெய்வானையை மணமுடித்து வைக்கின்றார். இக்கோவிலில் மணக்கோலத்தில் காட்சியளிக்கின்றார். நக்கீரர் இயற்றிய திருமுருகாற்றுப்படையில் மதுரையின் வர்ணனை பற்றி தெளிவாக எடுத்துக்காட்டுகிறார். திருப்பரங்குன்றத்து கோயில் திருவிழா காலங்களில் பாண்டிய மன்னன் தனது நான்கு வகை படைகளுடன் சென்று வழிபடுவதை ஒரு மரபாக உள்ளதை, அதாவது என்ன சொல்றாங்கன்னா இப்படி ஒரு மரபு இருக்குது அப்படின்றத வந்து மாடமலி மருகின் கூடல் குடவையின் இருஞ்சேற்று அகல்வயல் விரிந்து வாய் அவிழ்ந்த முள்தாள் தாமரை துஞ்சி வைகரை தா கல் கமல் நெய்தல் ஊதி எல்பட கண்போல் மலர்ந்த காமரு சுனைமலர் அஞ்சிறை வண்டின் அரிக்கணம் ஒலிக்கும் எப்படின்ற திருமுறை பாடல் வரிகளில் வந்து இயற்கையின் அழகை வந்து நக்கீரர் வந்து பாடுகிறார். இதில் வந்து முருகனுக்கும் தெய்வானைக்கும் வந்து திருமணம் முடிந்த தலமாகவும் பூதத்திடம் சிக்கிக்கொண்ட நக்கீரர் முருகனின் அருளால் விடைபெற்றதையும் வந்து இந்த நிகழ்வை வந்து சொல்லுது. அதாவது பழுத்தமுது தமிழ் பலகை இற்கு மொறு கவிப்புலன் இசை குறுகி வரை குகையிலிடத்து வழி காணும் மயில் நடத்து குகன் வேலே அப்படின்னு சொல்லி திருப்புகழில் வந்து அருணகிரிநாதர் வந்து பாடியிருக்கிறாரு என அருணகிரிநாதர் வந்து சொல்றார். மேலும் திருப்பரங்குன்றத்தில் வந்து நடைபெற்ற திருமணத்தில் பிரம்மன் முன்னின்று நடந்த சூரியனும் சந்திரனும் ரத்தின தீபங்கள் தாங்கி நின்றனர். சிவனும் பார்வதியும் இணையாக நின்று வாழ்த்தினர் அப்படின்ற குறிப்பு வந்து பார்க்கலாம். தெய்வானையின் தகப்பனார் வந்து இந்திரனுடைய கடமையாக தாரை நீர் வார்த்து கொடுக்க முருகன் கரம் பிடித்தார். இத்திருமண நாளே பங்குனி உத்திர நாளாக கொண்டாடப்படுகின்றனர். பெரிய திருவிழாவாக இன்றளவும் கொண்டாடி மக்கள்லாம் ஆனந்தமடைகிறாங்க. மேலும் தமிழ் இலக்கியங்களில் வந்து திருப்பரங்குன்றத்தின் பெருமைகளையும் இக்கோவிலின் சிறப்புகளையும் முருகனின் அருளை குறித்தும் காண முடிகிறது. இப்போ திருச்செந்தூர் திருச்செந்தூரில் வந்து அறுபடை வீடுகளில் இரண்டாவதாக இருக்கக்கூடியதான் திருச்செந்தூர். கடலோரத்தில் அமைந்துள்ளதால் இதனை வந்து திருச்சீரலைவாய் என்றும் ஐந்திர ஐந்திபுரம் என்ற பெயரும் உண்டு. வானத்தை நோக்கி உயர்ந்த கோபுரங்கள் ஒன்பதாகும். இக்கோபுரத்தின் ஒன்பது நிலைகளும் மனிதனுடைய உடலில் உள்ள கழிவுகளை குறிக்கும் என்ற கருத்து உள்ளன. இக்கோவிலில் குறித்து இலக்கியங்கள் வந்து என்னென்ன சொல்லுதுன்னா, நீடூழி வாழிய நெடுந்தகை தாழ்நீர் வெண்தலை புணரி அழைக்கும் செந்தில் நெடுவேல் நிலைய காமர் விண்துறை கடுவெளி தொகுப்பு ஈண்டிய வடு ஆள் ஏக்கர் மணலினும் பலவே அப்படின்னு சொல்லி சொல்லுது. அதில் இந்த இப்படி வந்து என்ன சொல்லுதுன்னா வந்து புறநானூறு பாடல் வந்து சொல்லுது. இந்த செய்தி வந்து புறநானூறு சொல்லுது. அதுபோல் வந்து திருமுருகாற்றுப்படையில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா உலகம் புகழ்ந்த ஓங்குயர் விழுச்சீர் அலைவாய் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சிலப்பதிகாரத்தில் வந்து சீர்கெழு செந்திலும் செங்கோடும் வெண்குன்றும் அப்படின்னு சொல்லி சிலப்பதிகாரத்தில் வந்து சொல் சொல்ல குறவை பாடலில் வந்து க பாடல் எண் வந்து எட்டில் வந்து காணப்படுகிறது. திருச்செந்தூர் பற்றிய புறநானூற்றில் வந்து முருகன் குண்டி கொண்டு குடிகொண்டுள்ள செந்தில் கடலோர மணலின் எண்ணிக்கை காட்டிலும் பல்லாண்டு வாழ்க என இடம்பெறுகிறது. திருமுருகாற்றுப்படையிலேயே வந்து திருச்சீர் அலைவாய் என்ற திருச்செந்தூர் எனவும் சிலப்பதிகாரம் சீர்கெழு செந்தில் என்பதில் திருச்செந்தூர் என ஊரினை குறிப்பதாகவும் இலக்கியங்கள் குறிப்பிடுகின்றன. நக்கீரர் இக்கோவிலை வந்து நாற்பத்தெட்டு வரிகளில் வந்து கூறுகிறார். அடுத்தது மூன்றாவது இருக்கக்கூடிய அறுபடை வீடுகளில் மூன்றாவது இருக்கக்கூடியது வந்து பழனி. இந்த பழனி வந்து திரு ஆவினன் குடின்றது வந்து ப தொன்மையான பெயராக வந்து சொல்கிறாங்க. இதில் வந்து சித்தர்கள் வந்து புண்ணிய பூமியை, சித்தர்கள் வாழ்ந்த புண்ணிய பூமின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கேயும் முருகன் சிலை போகர் சித்தரால் வந்து நவபாஷணத்தால் உருவாக்கப்பட்டது. ஞான பலம் வேண்டி போட்டியில் தமையனுடன் கோவித்து கொண்டு வந்துதான் த தண்டாயுத பாணியாக காட்சி கொடுக்கின்றார். இவ்வூர் ஆவியார் குலத்து வள்ளலான பேகனுடைய ஊர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இத்திருத்தலம் சங்க இலக்கியங்களில் வந்து பொதினி என்பதே வந்து பிற்காலத்தில் பழனி என வந்து மருவி வந்திருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. இப்போ அகநானூரில் வந்து பழனி வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து நெடுவேல் ஆவி அருகோட்டு யானை பொதினி முழவுரல் திணிதோல் நெடுவேல் ஆவி பொன்னுடை நெடுநகர் பொதினி அப்படின்னு சொல்லிட்டு பாடல் வந்து அறுபத்தி ஒன்றில் வந்து பழனியை பற்றி குறிப்பிடுகிறது. இந்த பாடலில் வந்து முருகனைப் போலவே போரில் திறம்பட செயல்படக்கூடியவன் பேகன் என்று ஆவியர் குடிக்கு உரியதே பொதினி எனவும், மேலும் இந்நகரத்தை தலைநகராக கொண்டு ஆண்ட சங்ககால மன்னன் முருகன் இம்மலையில் வைர கற்களுக்கு பட்டை தீட்டும் தொழில் நடைபெற்றது என மாமூலனார் வந்து கூறுகின்றார். முக்கட்செல்வர் நகர் என புறநானூறு பழனி மலையை கூறுகின்றது. பூமுடி நகர் நாகர் நகர் என்று பரிபாடலில் பரிபாடலில் கோவிலை நாகர் என்ற சொல்லால் பழங்கால புலவர்கள் குறித்தனர் என்பதையும் அறிய முடிகிறது. மேலும் திருமுருகாற்றுப்படையில் ஆவினன் குடி அசைதலும் உரியன் எனவும் அருணகிரிநாதர் கூறுகின்றார். இவ்வாறு பழனி ஊர் குறித்த குறிப்பு இடம்பெற்றுள்ளது. சுவாமிமலை இது தன்னை விட தன் பிள்ளைகள் அறிவுடையவர்களாக இருந்தால் அது பெற்றோர்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். அவ்வகையில் சிவபெருமான் முருகனை குருவாக ஏற்றுக்கொண்டு பிரணவ மந்திரத்தின் பொருளை கேட்க தான் சீடனாக அமர்ந்து குருவின் விளக்கத்தை கேட்ட இடமே வந்து இந்த சுவாமி மலைன்னு சொல்லி சொல்லுவோம்.
இத்தலத்தை நான்காம் படைப்பீடுன்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த சுவாமிமலையை வந்து நான்காம் படைதலன்னு சொல்லுவாங்க. இப்போ சுவாமிமலையை வந்து குருகுமலை, திருவேர திருவேரகம், அப்புறம் ஏரகம், பூமிகிரி, அப்புறம் சுந்தர ராஸ் சுந்தர சுந்தராசலம் எனும் வேறு பெயர்களும் இந்த வேறு பெயர்களால் வந்து என்னது சுவாமிமலை வந்து சொல்கிறாங்க. இப்போ திருமுருகாற்றுப்படையில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து இக்கோவிலில் நீராடிய ஈர உடையுடன் வழிபாடு செய்தனர் என்னும் குறிப்பு வந்து காண முடிகிறது. இந்த வழிபாடு அங்கு இன்றும் நடைபெற்றதாகவும் வந்து ஒரு குறிப்பு வந்து சொல்கிறாங்க. அதாவது இது எங்கே சொல்கிறாங்கன்னா கந்த புராணத்தில் வந்து சொல்கிறாங்க. அதாவது நீரக தேதனை நினையும் அன்பினோர் பேரக தலமரும் பிறவி நீத்திடும் தாரக துருவுமான் தலைமை எய்திய ஏரகத்து ஆறுமுகன் அடிகள் ஏத்துவோம் என்று கந்தபுராணம் வந்து இக்கோயிலுடைய பெருமையை வந்து கூறுகின்றது. மகா வித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அவர்கள் திருக்குடந்தை புராணத்தில் பின்வருமாறு கூறுகின்றார். அவர் என்ன சொல்றாருன்னா, வரும்பிற பவம் முதல் வருட தேவர்கள் திருவளர் அம்மலை செறிந்த பல்படி என்றும் திருவளர் அடிப்படை தெங்கங்காய் தகர்த்து உருவளர் மலை இவர்ந்து. அதாவது முத்துக்குமார சுவாமி பிள்ளை தமிழில் வந்து என்ன சொல்றாருன்னா, முத்துக்குமார சுவாமி வந்து என்ன சொல்றாருன்னா, பிரணவ மந்திரம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மந்திரத்தை வந்து தெரியாது முருகனுடைய தண்டனைக்கு ஆளாவாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது வந்து தலபுராண கதையில் உரைக்கப்பட்டிருக்கின்றது. அக்கதை குறித்து இலக்கியங்களில் வந்து காண முடியுது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அடுத்தது கந்த புராணத்தில் பார்த்தீங்கன்னா உற்பத்தி காண்டத்தில் நானு முக நானு முகனாக தியரி யோமென அதரமுறை யாத பிர பிரம்ம வைவில மோதி பொருளோது கென நானு சிர மோடு சிகை துளிப்பட தாளமிடு மிளையோனே அப்படின்னு சொல்லி, அதாவது பிரம்மன் சிறைப்பட்ட காரணத்தால் உலகத்தில் வந்து படைப்பு தொழில் வந்து பாதிக்கக்கூடாது என்ற காரணத்தால் முருகப்பெருமானை வந்து படைப்பு தொழிலை வந்து மேற்கொண்டார் என்று கச்சியப்பர் வந்து கூறுகின்றார். முருகன் ஒரு திருமுகத்துடனும் நான்கு கரங்களுடனும் ஒரு கரத்தில் ஜெய மாலையும் மற்றொரு கரத்தில் வந்து கமண்டலமும் வந்து ஏனைய இரு கரங்களில் வந்து வரதமும் அபயமும் ஏந்தி படைப்பு தொழிலை மேற்கொண்டார் என்கிற நிகழ்வு வந்து கூறப்படுகிறது. இங்கு எழுந்தருளி இருக்கும் சாமிநாதனை உளமாற வாழ்த்தி வணங்கினால் நிச்சயம் இன்ப பெருவாழ்வு வழங்கிடுவான் என்ற நம்பிக்கை வந்து மக்களிடையே வந்து இன்றைய காலங்கள்லையும் உண்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ ஐந்தாம் படை வீடான திருப்பரங் திருத்தணியில் ஐந்தாம் படை வீடு அடை ஐந்தாம் படை வீடான திருத்தணி, அதாவது திருத்தணி கோயில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கோயிலில் வந்து அங்கே என்ன நிகழ்வு நடந்ததுன்னா, சூரனை வதம் செய்த பின் முருகன் திருத்தணிக்கு சென்று கோபத்தை தணித்து கொண்டதால் இத்தலத்திற்கு தணிகை என்று பெயர் பெற்று காலப்போக்கில் திருத்தணிகை என பக்தர்களால் போற்றப்பட்டன. முருகப்பெருமான் வள்ளியை மணந்த மணக்கோலத்தோடு இங்கு காட்சி தருகின்றார். வேடர் குலத்தில் பிறந்த வள்ளியை அண்ணனின் உதவியோடு திருமணம் செய்து கொண்ட இடம் இத்திருத்தணி ஆகும். மலை.
குன்று தோராடல் என்றும் அழைக்கப்படுகிறது. அதாவது நக்கீரர், அருணகிரிநாதர், ராமலிங்க அடிகளார், முத்துக்குமாரசாமி தீட்சிதர் போன்றவர்களால் பாடல் பெற்ற தலத்தின் சிறப்புகளாகும். அதாவது நக்கீரர் குன்றுதொரு குன்றதொரு ஆடலும் என்ற தன் பண்பை என்று பாடியிருக்கின்றார். கச்சியப்ப சிவாச்சாரியார் இத்தலத்தை வந்து மலைகளுள் சிறந்த மலை என்று குறிப்பிடுகின்றார். அது அடுத்தது விரையி பங்கொள்ளும் போதினுள் மிக்க பங்கயம் போல் துறையி பங்கொள்ளும் நதிகளில் சிறந்த கையை போல் அப்படின்னு சொல்லிட்டு கந்தபுராணத்தில் வரக்கூடிய மலர்களில் வந்து செந்தாமரையும், நதிகளில் வந்து கங்கை நதியும், நகரங்களில் வந்து காஞ்சிபுரமும், மலைகளில் திருத்தணியும் சிறந்தன என வந்து சுட்டுகிறார். திருத்தணிகை வேலனின் சிறப்பையும் புகழையும் தெய்வீக திருவருளையும் பற்றி நிறைய பாடல்களை பாடி மகிழ்ந்திருக்கின்றனர் ராமலிங்கார் ராமலிங்கர். சீதமதியை முடித்த சடை சிவனார் செல்வ திருமகனே, திருமாலுடன் நான்முகன் மகவான் தேடி பணியும் சீமானே, சாதல் பிறத்தால் தவிர்த்தல் அருளும் சாரணம் சரணாம்புயனே சத்தியனே, தணிகா சலமா தலத்தமர்ந்த சைவ மணியே சண்முகனே அப்படின்னு சொல்லிட்டு ஐந்தாம் திருமுறையில் வந்து சொல்கிறாங்க. வள்ளி கிழங்கு இருக்கக்கூடிய காட்டில் கண்டெடுக்கப்பட்டதால் அக்குழந்தைக்கு வள்ளி என பெயர் சூட்டி விழா எடுத்தனர் என்றும், வள்ளி வளர்ந்து பருவமடைந்த போது நம்பிராஜன் தம் குலவரைப்படி குலமுறைப்படி வள்ளியை திருமண திரு திணைப்புல காவலில் இருக்க வைக்கின்றார். அவ்வழியே வந்த நாரதர் வள்ளியின் பேரழகை முருகனிடம் எடுத்து கூற அவளை மணமுடிக்க முருகன் எண்ணிட திணைப்புலத்திற்கு முருகன் காதல் கொள்வதற்கு வேட்டுவன் போல வடிவெடுத்து பின் வேங்கையாகவும் முதியவளாகவும் வேற்று உருவம் கொண்டு யானை முகம் கொண்ட விநாயகன் அருளால் வள்ளியை மனைமுடித்த நிகழ்வு திருமுறையிலும் நடைபெறுகின்றது. என் மேலும் இச்செய்தி திருப்புகழிலும் குறிப்பிடப்பட்டுள்ளன. அதாவது திருப்புகழ் என்ன சொல்றாங்கன்னா, அத்துயரது கொடு சுப்பிரமணி படும் அப்புன மதனிடை இபமாகி அக்குற மகளுடன் சிற மகளுடனஞ்சிறு முருகனை அக்கணம் மருள் பெருமாளே. அதாவது திருமணம் பண்ண நிகழ்வு வந்து சொல்கிறாங்க. ஏன்னா குறமகளை மணந்த நிகழ்வில் வந்து அருணகிரிநாதரும் குறிப்பிடுகிறாங்க. இப்போ பழமுதிர்ச்சோலை ஆறாம் படைவீடாக இருக்கக்கூடிய பழமுதிர்ச்சோலையில் வந்து இங்கு ஔவையாரிடம் சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமா என்று கேட்ட முருகனின் நாணத்தை பார்த்து நீ சாதாரண மானிடன் இல்லை என ஔவை தெரிந்து கொண்டார். பழமுதிர்ச்சோலையிலே மாலிருங்குன்றம், இருங்குன்றம், சோலைமலை, திருமலி திருமாலிருஞ்சோலை, அழகர் கோயில், விருஷபகிரி என்ற பல்வேறு பெயர்களால் அழைக்கின்றனர். இங்கு சைவமும் வைணவமும் இணைந்து காணப்படுகிறது. நாரினர் துலாயோன் நல்கின் அல்லதை ஏறுதல் எளிதோ வீறுபெறு துறக்கம் அரிதிற் பெறுதுறக்கம் மாலிரும் குன்றம் எளிதிற் பெற உரிமை ஏத்துகம் சிலம்ப. அதாவது நாரினர் துலாயோன் என்ற சொல்லில் மனம் வீசுகின்ற துளசி மாலையுடையவன் என்ற பொருளை தருகிறது.
துளசி மாலை அணிபவன் திருமால். எனவே இத்தலத்தில் முருகப்பெருமானின் மாமனாகிய வைணவ கடவுளான திருமாலும் திருமாலன் திருமாலிருஞ்சோலையில் குடிகொண்டிருக்கிறார் என்ற கருத்தை அறிய முடிகின்றது. இத்தலம் குறித்த கச்சியப்பர் கூறும்பொழுது அங்குள்ள காடு, காவு, மலை மற்றும் அருவி இவைகள் காண்போர் மனதை கவர்வதாக உள்ளன என்பார். சோலையொடு தொடர்மொழி மாலிருங்குன்றம் பரிபாடலில் இடம்பெற்றுள்ள திரு சோலை மாலிருங்குன்றம் என்கிற சொற்கள் சேர்ந்து திருமாலிருஞ்சோலை திருமாலிருஞ்சோணி என பெயராயிற்று என உரையாசிரியர்கள் குறிப்பிடுகின்றனர். சோலைமலை வந்த வந்துகந்த பெருமாளே அப்படின்னு சொல்லிட்டு திருக்குறள் பாடலில் வந்து பார்க்க முடிகிறது. சோலைமலை என்னுர் என்றும் மாலிருஞ்சோலை என்றும் பெயரிட்டு அழைக்கப்பட்டுள்ளதை இலக்கியங்களின் வழி கண்டுகொள்ளலாம். அதாவது முருகனின் மாட்டுக்கார சிறுவனாக தோன்றி ஔவைக்கு உபதேசம் செய்த தலம் வந்து எனது இந்த தலம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுதான் வந்து நம்ம இலக்கியங்கள் வழியை வந்து இலக்கியங்களின் வழி வந்து ஆறுபடை வீடுகளை வந்து நம்ம வந்து பார்த்தோம். இப்போ முடிவாக நம்ம என்ன சொல்லலாம்னா வந்து இலக்கியங்களில் வந்து முருகனின் ஆறுபடை வீடுகளான திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை, திருத்தணி அப்படின்னு சொல்லிட்டு பழமுதிர்ச்சோலை ஆகிய தலங்களின் சிறப்புகள் எல்லாமே இலக்கியங்கள் வந்து நிறைய குறிப்புகள் வந்து நமக்கு வந்து கிடைக்கின்றது. அத்தலத்தின் சிறப்புகளை அறிந்து கொள்ள முடிகின்றது. அதன் இயற்கை சூழலையும் அங்கிருந்தக்கூடிய வ விரிவாக வந்து அந்த சூழல்களை வந்து இயற்கையாக கூறுவது வந்து நம்மளால் வந்து காண முடிகிறது. இதுவே வந்து இலக்கியங்கள் வழி முருகனின் ஆறுபடை வீடுகள் என்று நம்மளால் வந்து அறிந்து கொள்ள முடிகிறது. நன்றி, வணக்கம்.